உங்களோட சேர்ந்ததுக்கு நடத்துறதுக்கு கொண்டு வந்து விட்டீங்க.
நடுத்தெருவுக்கு முக்கியமான விஷயம் என்ற தவிர எங்களுக்கு வந்து ஒரு அவசர உதவி ஒன்று தேவைப்படுது. வீட்டில இருந்து நாங்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஒன்று வந்துட்டு, அதனால நேற்று வந்து இந்த சம்பவம் நடந்தது. அதான் நேற்றும் காணொலி போடலாம் போயிட்டு, நேற்று எனக்கு அது கதைக்கவே இல்லாம போயிட்டு. என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நேரே நீங்கள் ஃபோன் அடித்து கூப்பிட்டு நீங்கள் சரியென்று வந்த உடனே ஐயோ இந்த இடத்தை விட்டு எழும்புறமான்ற ஒரு கவலை தான் இருந்தது.
அதான் நான் வேலைக்கு வந்து சொல்லல, ஆள் வந்து 3 நாளா ஆஸ்பத்திரியிலே இருந்தவர்.
ரோட்ல இருந்தவர் ஹாஸ்பிட்டல்
இது ஒருத்தருக்கும் தெரியாது. இன்றைக்கு தான் வெளியிடுற ரெண்டா வந்து காலில் ஒரு எங்க தங்குறதுன்னு தெரியாத ஒரு கேள்விக்குறியான சூழ்நிலையா வந்து இருக்குன்னு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம்னா வந்து நடு ரோட்ல தான் நிற்கிறோம். என்ன
கடைசியா உங்களோட சேர்ந்ததுக்கு நடத்துறதுக்கு கொண்டு வந்து விட்டீங்க.
நடு தெருவுக்கு எல்லாம் கடைசியில தெருவுக்கு தாண்டா வரணும். நாங்கள் ஒரு இடத்துக்கு போறதுக்காண்டி பஸ்ஸுக்காண்டி இந்த இடத்துல காத்திருக்கிறோம். என்ன விஷயம்டா வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம்னு சொல்லலாம். என்ன முக்கியமான விஷயம்ன்ற தவிர எங்களுக்கு வந்து ஒரு அவசர உதவி ஒன்று தேவைப்படுது. எல்லாமே எங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயம் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாமே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம் நாங்கள். அது மாதிரி இந்த விஷயம் பகிர்ந்து கொள்கிறேன். இது பகிர்ந்து கொள்றதோட எங்களுக்கு அந்த தேவை வந்து உடனடியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டியிருக்கு.
ம்
என்ன என்னன்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த குறிப்பாக இந்த வீதி ஓரத்தில் நின்று இன்றைக்கு அவசர அவசரமாக வீதி எடுக்கிற காரணமும் அதுதான். இது நாங்கள் தங்கியிருந்த வீடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் சமைச்சு வீடியோ போடுறது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும். நான் அடுத்தது ஜெரின், மற்றது கயன் இடையிடையில வந்துட்டு போவார். அவர் வெளிநாடுகளில் தெரிகிறதானே, இப்போ இடையிடையில வந்துட்டு போவார். அந்த வீடு எல்லாரும் கூடுதலாக பார்த்துருப்பீங்க. எல்லா சேனல்லையும் அந்த சமையலில் சில பல நண்பர்கள் எல்லாரும் வந்து சமைச்சிருப்போம். என்ன அந்த வீட்டில இருந்து நாங்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஒன்று வந்துட்டு, அதனால நேற்று வந்து இந்த சம்பவம் நடந்தது. அதான் நேற்றும் காணொலி போடையெல்லாம் போயிட்டு நேற்று கிடந்த பொருட்கள் எல்லாமே வந்து ஏற்றி கொண்டு வெளிக்கிட்டோம். அந்த வீட்டுக்காரர் வந்து அது வீடு திருத்த போயினோம்ன்ற காரணத்தினால அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடுவோம் தானே. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு தான் அந்த அக்ரிமெண்ட் போட்டது. ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேலே எங்களை வந்து இருக்க விட்டவன். நாங்களும் இருந்த நாங்களும் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாக வளவாக தான் இருந்தது.
ம்
அதோட பெரிய வளவு அந்த வீடு, ஒரு என்ன சொல்ற பெரிய வளவுக்குள்ள நடுவில் ஒரு வீடு, நல்ல குளிர்மையாக இருக்கும் அந்த வீடு. அந்த வளவை வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய ஒரு சிக்கல்.
அடுத்தது வாகன வசதி கொஞ்சம் கஷ்டம்.
இருந்தாலும் நாங்கள் மெயின்டைன் பண்ணி இவ்வளோ காலம் வச்சிருந்தாங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் சரி, இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று தேவைப்படுது.
ம்
யார்கிட்டையாவது வீடு வாடகைக்கு இருந்தால் வந்து தயவு செய்து கீழே ஒரு நம்பர் கொடுப்பேன்னு தொடர்பு கொள்ளுங்க. வீட்டில் வந்து நாங்கள் என்ன செய்வோம், பெருசாக வந்து கூடுதலாக அந்த வீடுகளில் நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. அந்த வீடு இருந்து நாங்கள் ஓடி ஓடி தெரிஞ்சபடியாக வந்து வீட்டில் பெருசாகவே வந்து தங்க மாட்டோம். இப்போ எங்களோட சேனல் பார்க்குறாங்களே கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் என்ன இப்படி எங்கள் வந்து சில சமைச்சு கிமைச்சு மற்றபடி இப்போ நானும் ஜெரின் அவைலா வெறும் தங்குறதுக்கு தான் எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான். சின்ன வீடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கூடுதலாக யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து
ஒரு 3 தொடக்கம் 5 கிலோமீட்டர் சுற்று வட்டத்துக்கு.
5 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற இடம்னா வந்து எங்களுக்கு வந்து இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும். நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், இவ்வளோ காலம் அங்கே தான் எங்களோட அந்த பொருட்கள் எல்லாம் வச்சு அங்கே இருந்து அந்த கனவுகள் என்னன்னு சொல்கிறோம். நேற்று எனக்கு அது கதைக்கவே இல்லாமல் போயிட்டு என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நேரே நீங்கள் ஃபோன் அடித்து கூப்பிட்டு நீங்கள் சரியென்று வந்த உடனே ஐயோ இந்த இடத்தை விட்டு எழும்புறமான்ற ஒரு கவலை தான் இருந்தது.
அதான் நான் வேலைக்கு வந்து சொல்லல, வீட்டுக்காரர் வரப்போ என்ன முதலே அடிச்சுட்டு வேலைகள் தொடங்கிட்டேன். வேலைகள் தொடங்கிக்க வந்து எங்களோட பொருட்களும் இருந்தால் அதில் அவைகளுக்கு வந்து இடைஞ்சல்லான ஏன்னா முழுக்களுமே வந்து பெயிண்ட் அடித்து முழுக்களுமே வந்து திருப்ப ரினியூ பண்ண போயினோம். அப்போ நாங்களும் வந்து பொருட்கள் எல்லாம் ஏற்றிட்டேன். உடனே இவனை தான் விடியத்தான் இவனுக்கே அடிச்சேன். நான் என்னோட ஜெர்னிக்கு சொன்னான், விடியத்தான் இவனுக்கே அடிச்சு ஒருக்கா வா வீடு நம்ம போகிற விட்டா அட்டா வீட்டை விடுறவா, அப்புறம் அங்கே போய் நித்திர கொள்றது, நாங்கள் எங்கே போய் இருந்து வீடியோ எடுக்கிறது என்ன மாதிரி கேட்டால் என்ன அந்த இப்போ இந்த கவலையான நேரத்துலேயும் எங்களுக்கு அந்த சிரிப்பு ஒன்று வந்து கேட்டேன். என்ன செய்யறது, எல்லாத்தையும் வந்து தாங்கி கடந்து போகத்தானே வேணும், அதானே வாழ்க்கை.
மற்றது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு நாங்கள் போக வேணும்.
அதான்
மாற்றம்ன்றது கட்டாயம் எங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
கட்டாயம். இப்போ என்னன்றது, அது ஒரு எங்களுக்குன்ற ஒரு வீடாக இருந்தால் வந்து நாங்கள் அதை பயப்பட தேவையில்லை. அது இன்னொரு ஆளுட வீடுன்றபடியாக வந்து நாங்கள் அவையில் கேட்குற நேரங்களில் கட்டாயமே வந்து கொடுக்கணும். அவையில் எங்களுக்கு தந்திருந்தவை நாங்களும் வந்து அதை வடிவாக பராமரித்து பேணி வந்து நாங்கள் இப்போ வந்து கொடுக்க வேண்டிய எல்லாமே எங்களுக்கு யாராவது இப்போ வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருந்தோண்டு இங்கே உங்கள்கிட்ட ஊர்களில் வீடு வச்சிருப்பீங்க, அந்த வீடுகள் வந்து பாவிக்காத விதத்தில் பூட்டி கிடந்தால் வந்து தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வடிவாக பராமரிப்போம். படியங்கள் சில பேருக்கு வந்து அந்த யோசனை இருக்கும். நாங்கள் முதல் முதல்ல அந்த வீடு தேடி போக கணக்கு பிரச்சனைகள் வந்து எதிர்கொண்டாங்க. இது ஒரு 3 வருஷத்துக்கு முதல் இப்படி ஒரு வீடு ஒன்று தேவை, நாங்கள் பொடியங்கள் நிற்கிறது கண்டேக்க இப்போ வெளியில போய் கேட்க வந்து பொடியங்களுக்கா பொடியங்கள்ல வீடு தந்தால் பழுதாக்கிடுவீங்க.
வளமையாக அந்த குடும்பமாக இருக்கிறாக்கள் கேர்ள்ஸுக்கு எல்லாம் ஈஸியாக கொடுப்பாங்க.
அதான் குடும்பமாக இருக்கிறாங்க. அதான் கணக்கு இதுல சில பேர் வந்து
பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க ஏன்டா அது அவைக்கும் ஒரு சேஃப்டி தான். இப்போ நாங்கள் சும்மா ஆக்களை எல்லாம் விட மாட்டோம்.
அதான் அதான் அந்த அந்த வாடகை பெறக்கு இப்போ வாடகை எல்லாம் வந்து சரியா அந்த நாளுக்கு வந்து கொண்டே இருக்கும். மற்றது வந்து
மற்றது இப்போ நீங்கள் இப்படி கேட்க கேட்க அங்கள் ஜோசப்பின் இலவசமாக கேட்குறவன் அப்படி இல்லை, நாங்கள் ரெண்ட் பே பண்ணி நீங்கள் எங்களுக்கு வீடு தார மாதிரி தான்.
கட்டாயம் வாடகை,
ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னா அவசரமாக தேவைப்படுது. ஸோ எங்கள்கிட்ட இந்த சோஷியல் மீடியா இருக்குது, அதால் நாங்கள் வெளிப்படுத்தினா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமென்றதுக்காக தான் இதில் வீடியோ போடுறோம்.
அதான் கட்டாயமே வாடகை நாங்கள் செலுத்தியே தீர்வோம். வாடகை இல்லாமல் எங்களுக்கு வீடே தேவையில்லை. ஏன்னா வந்து அது அவையண்ட வீடு, அவையில் கனவு இல்லை, அவையில் பார்த்து பார்த்து கட்டின வீடு. சில பேர் வந்து அதை பராமரிக்கணும்னு காரணத்தினால யாரும் வாடகைக்கு கொடுத்தாலும் பழுதாக்கிடணும்னு காரணத்தினால பூட்டி வச்சிருப்பினோம். ஆனால் அப்படி பூட்டி வச்சு பிரியோசனப்படுத்தணும், பேணி பாதுகாக்கணும்னா நாங்கள் வந்து அதை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எந்தவித சேதமும் வந்து ஏற்படாது. கூடுதலாக சொல்ல போனால் வந்து நீங்கள் பூட்டி வைப்பீர்கள், இப்போ நாங்கள் அந்த வீடை எடுத்துட்டு நாங்களும் அதை பூட்டி வைக்க போகிற வேண்டிய மாதிரி இருக்கு. வேறாவது கொஞ்சம் கொஞ்சம் இடங்களுக்கு வலிக்கிட்டு வந்தானே இங்கே யாழ்ப்பாணத்தில் நிற்க தான் அதில் பயன்படுத்தி கொள்வோம். என்ன
யாழ்ப்பாணத்தில் நிற்க உங்களோட வீட்டை நீங்கள் போயிடுவீங்க, நான் இந்த வீட்டை போயிடுவேன். வீடியோ எடுக்கிற நேரம், அதாவது பகல் நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் வீடியோ எடுப்போம். அந்த டைமுகளில் அதை யூஸ் பண்ணுறது கூட.
மற்றபடி வந்து ஜெரின் வந்து அவர்கிட்ட வந்து புது குடியிருப்பு தான் அவர்கிட்ட இடம். அவர் வந்து நின்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவர் தங்கி நிற்பார்.
ஆளை வந்து கூப்பிட இல்லாமல் இருக்கு. என்ன வந்து அவரை வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். ஏண்டா நடு ரோட்ல நிற்கிறோம், அதுதான் பிரச்சனையே. அந்த பிரச்சனை காரணமாக வந்து ஸ்டாண்ட் வச்சுட்டு அவரை இஞ்சால இழுக்கலாம் இருக்கேன்னு வாகனங்களும் வந்து போய்கொண்டே இருக்கு.
ம்
நல்ல பரபரப்பான இப்போ என்ன ஏனைய வீதியில வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். என்ன செய்யறது என்ன
எடுக்கலாம் எடுக்கலாம். இக்மென்ல தேடுவோம்டா, வீடியோ பார்த்துட்டு கோல் அடிப்பினோம், நேரில் போய் பார்த்தா.
அதான் தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து நான் சொல்லி வச்சேன். நான் சொல்லி வைக்க வந்து எங்கட உறவுகள் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியப்படுத்தாம என்னண்டு என்ற ஒரு யோசனை ஒன்று வந்தது. அதுக்காண்டி தான் இந்த காணொலி வந்து உடனுடன் எடுக்கிறேன். இப்ப இந்த காணொலி நீங்கள் பார்க்கறது இன்றைக்கு இரவு நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இன்றைக்கு இரவு நாங்கள் போடுவோம்.
ம்
யார்கிட்டையாவது இருந்தால் வந்து கட்டாயமே வந்து தொடர்பு பண்ணி கொள்ளுங்க. அவசர உதவி உண்டு. என்ன காசு பணம் ஒன்றுமே இல்லை. உங்கள்கிட்ட பயன்படுத்தாம ஏதாவது வீடு யாராவது உங்கள்கிட்ட தெரிஞ்சாக்கள்கிட்ட இருந்தாலும் இல்லை,
இல்லாட்டிக்கு இங்கே உள்ளூர்ல கூட இருப்பீங்க. உள்ளூர்ல நீங்க வாடகைக்கு விடுறாக்கள் அப்படியானாக்கள் இருந்தாலுமே கீழே நம்பர் இருக்கும், அதை தொடர்பு பண்ணீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும்.
அதான் வாடகைக்கு நீங்கள் புரோக்கர்ஸ் வீடு எடுத்து கொடுக்குற நீங்கள்ண்டா கூட எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க.
ம்
வீடு என்ன சும்மா நாங்கள் என்ன இருந்து நித்திர கொண்டு ஒரு சமைக்கக்கூடிய ஒரு குசினி அப்படி இருந்தாலே காணும்.
பேசிக்கான ஒரு வீடு, ஒரு ஃபேன் நித்திர கொள்றதுக்கு, மற்றது நார்மலா இதுகள் போய் பஸ் ஏறுறோம் எங்கட அந்த அளவுல பார்ப்போம்.
அது அதான் இந்த இவ்வளோ வெயில்லையும் வந்து இந்த நிழலுக்கு வந்து மரங்கள் வச்சிருக்கேன். அப்பா என்ன வெயில் அப்பா, இருந்துட்டு மழை பெய்யுது, இருந்துட்டு வெயில் அடிக்குது. இங்க இது இவரையும் காட்டும். இந்த இவர் தான் இந்த வீட்டுல வந்து முழுமையா தங்க போறவர். என்ன இப்போ வீடு இல்லையென்று என்னன்று சொல்றது, அதுக்கு நடந்த சம்பவங்கள் கணக்க சொல்ல வேண்டியிருக்கு. வீடு உடனே வந்து சாமானை ஏத்திட்டோம். ஏத்திட்டு வந்து சாமானை கொண்டு எங்க வைக்கிறேன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
எங்கட வீட்லயும் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, பெரிய வளவுகள் இல்லை. அதான் மற்றது மழை பெஞ்சா வந்து இப்போ மழையும் பெஞ்சு ஒன்றுக்கு என்ன கொஞ்சம் கதிரை ஒரு 5-6 கதிரையும் மேசையும் கிடந்தது. அந்த மேசையில் வந்து மழை பட்டா வந்து தண்ணிக்கு வந்து பழுதா போயிடும். எங்க வைக்கிறேன்னு தெரியா என்ன தெரியும். உடனே தெரிஞ்ச நட்பு வட்டாரத்துல எல்லாருக்குமே வந்து கோல் அடிச்சு கோல் அடிச்சு கடைசியா ஒரு நண்பர் வீட்டை வந்து அந்த பொருட்கள் எல்லாமே வந்து இறக்கி வச்சிருக்கிறோம். அந்த பொருட்கள் இறக்குறதுக்கு கூட எங்கள்கிட்ட ஒரு வீடு இல்லையேன்ற ஒரு கவலை வந்தது எனக்கு அந்த நேரம். சரி என்ன செய்யறது, அப்படித்தான். அப்பா நல்ல இடம்லாம் இருக்கு, அடிக்கிற வெக்கைக்கு நல்ல இடம்லாம் இருக்கு.
நல்ல நல்லா இருக்குன்னு கணக்கா இதுல பஸ் ஸ்டாண்டும் இருக்கு.
மற்றது வெயில் வந்து அறக்க பறக்க எல்லா சாமானும் ஏத்தி கீத்தி போய்
எல்லாமே சிறுக சிறுக 4-5 வருஷமா சேர்த்த சாமான்கள்.
அது அடுப்பு சமைக்கிற பாத்திரம் ரெண்டு மூணு மேசை அவ்வளவுதான்.
இல்ல இருந்தாலும் அது நீங்க யோசிச்சு பாருங்க, முதலாவது ட்ரைபாட் ஸ்டாண்ட் வாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம்.
அதுதான் நீங்க சிறுக சிறுக சேர்த்தேன்னு சொல்லிக்க அவையில் நினைக்க போறேன்னு தங்கம் காசுகளை சேர்த்திருக்கலாகவே ஒண்ணுமே இல்லை.
அது
ஒரு அது பெரிய ஒரு பெருமதியும் இல்லை. என்ன ஒரு
இல்ல அது ஆரம்பிக்கிறவனுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும் வேற.
அது ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு சாமானை வாங்கியிருப்போம்.
ராசாத்தியும் வந்து தயாராகி கொண்டிருக்கு.
ராசாத்தியையும் வந்து ரெடியாக கொண்டிருக்கிறோம்.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற டைமும் கேட்குறாங்களேண்ணா, தம்பி நீங்கள் இந்த வேன் வீடியோ போட்டுறீங்க அவரோட இல்லை.
சரி, இப்ப இவற்ற வாயிலே ஒன்று சொல்லிட்டார், அதை நான் சொல்லுவோமோ இல்லையோ ஒன்று யோசிச்சு கொண்டிருந்தான்.
ஐயோ
ஆள் வந்து 3 நாளா ஆஸ்பத்திரியில இருந்தவர்.
ரோட்ல இருந்தவர்
இது ஒருத்தருக்கும் தெரியாது.
ஹாஸ்பிட்டல்
தெரியாது.
இன்றைக்கு தான் வெளியிடுற ரெண்டா வந்து காலில் ஒரு காயம் ஒன்று வந்தது. அந்த காயத்தை கவனிக்கல, அப்படியே விட்டுட்டார் ஆள். அது வந்து பெரிய புண்ணாக்கி அந்த புண் மாறாம இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு.
கால் அப்படி வீங்கிட்டு
இப்ப நீ இது சொல்ல போறீன்னு சொல்லி தான் நான் ஆஸ்பத்திரியிலே வீடியோ எடுத்துட்டு போறேடா.
பலூன் மாதிரி கால் வீங்கிட்டு
கால்
அன்றைக்கு நடந்த சம்பவம் பெருசு. ஹாஸ்பிட்டல் போகவும் இல்லை, மதியம் படத்துக்கு போகணும்னு படத்துக்கு போயாச்சு.
அதான்
அப்படி மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் வேற வேலையிலும் இருந்தது, ஆஃபீஸ் வேலை அது இதான்ட்டு இப்போ அப்படியே டைமும் போகிறது தெரியாம அதோடைய மினக்கட்டுட்டேன்.
அதான்
கவனிக்க வேண்டும் என்று அங்கட வயசுகளும் தாண்டி 30 கிட்ட வந்துட்டு முந்தி என்ன என்ன நடந்தாலும் ஒன்னா அது இதாண்டு
ஏன்
எங்கட இல்ல உங்களோட மட்டும் சொல்லணும்,
இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு நான் கவனிக்க வேண்டியிருக்கு.
எங்கட வயசு தாண்டில உங்களோட வயசுன்னு சொல்லலாம்.
உங்களோட வயசு என்ன சொல்லணும், எங்கட என்ன சொல்லணும், எங்களை தெரியும்.
நீங்க நாங்க யூத், நாங்க யூத்.
அது சரி.
அப்ப
ஆனா முந்தி இப்படி எல்லாம் காயம் வந்து சண்டை பாட்டில் மாறிடும். இப்போ
மாறிடும் என்ன? நான் நினைக்கிறேன் சுகர் இருக்க மாட்டேன், சுகர் இருக்கிற ஆட்களுக்கு மாறாது.
இப்படி எல்லாம் இல்லை, நான் எல்லாம் செக் பண்ணினேன். நீங்க அப்புறம் எப்படி எல்லாம் போட்டு விட்டீங்கன்னா இவருக்கு இந்த வருத்தம் இருக்கு அவருக்கு இந்த வருத்தம் இருக்குன்னு பொம்பளையும் தர மாட்டாங்க.
இப்ப சரி, அடுத்த வீடு பார்க்க மட்டும் வந்து எங்க தங்குறதுன்னு தெரியாத ஒரு கேள்விக்குறியான சூழ்நிலையா வந்து இருக்குன்னு.
வேனை ரெடி பண்ணியிருந்தா இப்போ வேன் எங்கட வீடா இருந்திருக்கு. என்னென்ன லேட் ஆகுது
சரி, என்ன செய்வோம் பார்ப்போம். எல்லாமே வந்து காலம் தானே, எங்க எங்க போகுதுன்னு தெரியல. தயவு செய்து
எனக்கு என்ன, நான் இங்கே ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு போயிட்டேன்னா.
ஒரு ரிக்வஸ்ட்
வீட்டை வந்து உடனே எழும்ப சொன்னோன்னு எங்க தங்குறேன்னு கூட தடுமாறி கொண்டு வந்தாங்க. இப்போ நான் கயன் எல்லாம் வந்து வீட்டை போகலாம். இவன் வந்து புதுக்குடியிருப்புல இருந்து வந்து எங்களை நம்பி இந்த இடத்துல இருக்கிறான். அவனுக்காண்டி தான் நான் அந்த வீடை மெயினாக எடுத்து வச்சிருந்தேன். அப்போ உடனே என்னோட தெரியாம போயிட்டு அப்போ இவன் பெரியப்பா இவன் பெரியப்பா அந்த வீடு ஒன்று இங்கே இருக்கு.
பெரிய
அந்த வீட்டை தான் தங்கினவர். பெரியப்பா நன்றி. அதோட அவர் சொன்னவரா வந்து நீங்களும் பாவிக்கிறேன்டா, இப்போ ஒரு குறுகிய காலத்துக்கு பாவிக்கிறீங்கன்னா பாவிச்சு கொள்ளலாம், ஏதாவது தேவைன்னா பாவிக்கலாம். அந்த வீட்டை வந்து அம்மம்மாக்கள் இருக்கணும் என்ன?
பின்னுக்கு அம்மாக்களுக்கு வீடு இருக்கு, அம்மாக்கள் வீடு பின்னுக்கு இருக்கு.
ரைட்டு, சரி சரி.
இது பெரிய பாக்கள் அது எல்லாம்
இவன் பெரியப்பா அன்றைக்கு வந்து எப்படியுமே வாடகை வேண்டாம தான் முடிக்கணும். அதுல எங்களுக்கு ஈடுபாடும் இல்லை, மற்றது சரியும் இல்லை. அதனால நாங்கள் சாமான் புதுசாக காட்டிட்டு விட்டுருக்கிறோம்.
புதுசா கட்டின வீடு
அதனால நாங்கள் அதில் போகவும் இல்லை. பாப்போம், நாங்கள் கட்டாயமே வந்து வாடகைக்கு ஒரு வீடு மிக உடனடியாக எடுத்தே தீருவோம். என்ன பஸ் வருது ஆகும், போமா?
பஸ் வருது பஸ் வருது
பஸ் வருது, பஸ்
முல்லத்தீவு வந்தாங்க.
வருது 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 வருது.
வருது, போமா?
ஓகே போ.
வலிக்கிறது.
சரி, பயணம் வந்து வெளிக்கிட போகிறோம். கட்டாயமே வந்து தொடர்பு கொள்ளுங்க, ஒரு அவசர உதவி.